தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் தேதியை அக்கட்சித் தலைவரும் நடிகருமான விஜய் அறிவித்ததை அடுத்து தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் அளித்ததைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி அன்று விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த விசாலையில் மாநாடு நடைபெறுவதற்காக எண்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை அக்கட்சியினர் தேர்வு செய்துள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடைபெற இருப்பதாகவும், இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் மாநில மாநாடு நடைபெறும் தேதியை அக்கட்சித் தலைவர் விஜய் இன்று காலை பதினொன்று பதினேழு அளவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞர் அணி மணி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விஜய் ரசிகர்கள் காக்களூர் பைபாஸ் சாலை ஜே என் சாலையில் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருவள்ளூர் தொகுதி மற்றும் பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
டாக்டர் தளபதி, வருகிற முதல்வர், வருகிற தமிழ்நாட்டில் முதல்வர், கழகம், தமிழக வெற்றி கழகம், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருகிற முதல்வர், வருகிற முதல்வர்.
அப்படியே அப்படியே தள்ளி தள்ளி சைலண்ட்.